வணக்கம், Santhi entertainment channel. என் சேனலில் முதன்முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய தலைப்பு வந்து தங்கம் வாங்க தங்கமான நேரம். அதாவது கிராம் 10,000 வந்துச்சு இல்லைங்களா? இப்போ வந்து 8 சொச்சம் வந்திருக்கு. 8,900. இன்னும் ஒரு 2-3 நாளில் இன்னும் இறங்கும். அந்த டயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அப்புறம் 10,000 கொடுத்து வாங்கிறது ரொம்ப சிரமம். ரெண்டாவது நம்மள்கிட்ட சின்ன சின்ன கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கிராம், 2 கிராம், 4 கிராம் அப்படி வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் உங்களால் குறைஞ்ச அளவு 2 கிராம் சில பேர் ஃபங்க்ஷனுக்கு, ரிலேஷனுக்கு வச்சு கொடுக்கணும் அப்படிங்கும் போதெல்லாம் நீங்கள் காயினாக வாங்கிக்கலாம். அது வாங்க வந்து உங்கள்கிட்ட என்ன ஜுவல்ஸ் இருக்கோ அதை கொண்டு அடகு வச்சுருங்க. அடகு வச்சிங்கன்னா பேங்கில் வச்சா 1%, வட்டி கடையிலலாம் வச்சிங்கன்னா 3 பைசா வட்டி போல் இருக்குது. அது சரி வராது. நீங்கள் பேங்க்கில் வச்சுட்டு பணத்தை வந்து உங்களுக்கு எவ்வளோ ஜுவல்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காயின் வாங்கி வச்சுருங்க. திரும்ப அந்த பணத்தை நீங்கள் சிறுக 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 பேங்கில் கட்டி மூட்டுக்கலாம், நகையை மூட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ டைம் குறைஞ்சிருக்கும் போது நீங்கள் வாங்கினா தான் உண்டு. இல்லைன்னா திரும்ப 10,000க்கு வந்துடும். அப்போ வாங்குறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து ஒரு பவுனுக்கு 8,000 10,000 கம்மியாகுது. அதனால் இந்த டயத்தில் நீங்கள் 2 கிராமோ 3 கிராமோ உங்களால் என்ன முடியுமோ வாங்கிக்கோங்க. அதாவது இப்போ வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சிறிய குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டானது. பணக்காரவங்களுக்கெல்லாம் அதை பற்றி கேள்வியே கிடையாதுங்க. அவங்க லட்ச லட்சமாக கொண்டு கொடுத்து எப்போ வேணுமோ வாங்கிக்கலாம். அவங்களுக்கு கேஷுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இல்லாதவங்களுக்கு இது ஒரு மிக்க வாய்ப்புங்க. அதனால் இப்போ இறங்கி இருக்கும்போது நீங்கள் கடனாவோ உங்களால் கட்ட முடியும், வாங்கிட முடியும். அதாவது ஃப்ரெண்டு மூலிமா வாங்கிட்டு ஒரு 50,000 1 லட்சம் வாங்கிட்டு ஒரு 2 டீவா 3 டீவா யார்கிட்டயாவது கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கோங்க. இல்லையா ஜுவல்ஸை அடகு வச்சு வாங்கிட்டிங்கன்னா பர்சன்டேஜ் தான் வரும் வட்டி பேங்கில். அதனால் அந்த மாதிரி வாங்கிட்டு காயின் வாங்கிட்டு நீங்கள் அந்த நகைக்கு சிறுக சிறுக பணத்தை கட்டிட்டு நீங்கள் மூட்டு வச்சுக்கலாங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போதைக்கு தங்கம் வாங்குறதுக்கு சரியாக இதை பயன்படுத்தலாம். ஏன்னா வந்து திரும்ப இருக்க இருக்க மண்ணுலேயும் சரி பொண்ணுலேயும் சரி காசை போட்டோம்னா அதிகமாக தான் ஆகுமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது ஒரு ஃப்ளாட்டு வாங்கினீங்கனாலும் இல்லை ஒரு தங்கம் வாங்கி சேமிப்பாக வைக்கினாலும் கிராமோ பவுனோ அதிக ரேட்டு தான் வருமே தவிர கம்மியாக போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு தான் சொல்லுவாங்க பெரியவங்க, மண்ணுலேயும் பொண்ணுலேயும் போட்டால் காசு வீணாக போகாது அப்படிம்பாங்க. அதனால் நீங்கள் இப்போ வந்து சந்தர்ப்பம் சரியான சந்தர்ப்பம். இன்னும் ஒரு வாரத்துக்கு ரேட்டு இறங்கிட்டு இருக்கும். அந்த டைம் பார்த்து நீங்கள் உங்கள் ஜுவல்ஸை அடகு வச்சு காயின் எடுத்துட்டிங்கன்னா திரும்ப நீங்கள் எப்படியாவது அடகு வச்ச நகையை மீட்டே ஆகணுங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த மீட்டு எடுத்தெல்லாம் நமக்கு வந்து முக்கியமாக அந்த காயின் வந்து நமக்கு கிடச்சிரும். அந்த நகையை அடகு வச்ச நகையை மீட்டணுங்கிற ஒரு பொறுப்பு வந்துடும். எப்படியோ சம்பாரித்து அதை நம்ம மீட்டுடலாம். இந்த காயின் கிடைக்கிறது உங்களுக்கு லாபங்க. இப்போ குறைஞ்ச நேரத்தில் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இது நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறாதீங்க. சின்ன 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 விவசாயிங்க, சின்ன குடும்பத்தில் உள்ளவங்க, ஏழை எளிய மக்கள் இதை பயன்படுத்திக்கலாம். எப்பா பவுனுக்கு நமக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நம்ம அதை வந்து டச் பண்ணாமல் விட்டுறாதீங்க. 1 கிராமாக இருந்தாலும் நாளைக்கு 2000 கூட வரும். அதுமாரி 3 கிராம் 4 கிராம் உங்களால் முடிஞ்சதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தகுந்த நேரங்க. இப்போ ஒரு எப்படியும் இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஏறி ஏறி இறங்கும். நீங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் பணத்தை ரெடியாக வச்சுக்கிட்டு வாங்கணுமோ வாங்கிடுங்க. இதேமாரி சந்தர்ப்பம் கிடைக்காது. திரும்ப ஏறிக்கிட்டு தாங்க போகும். இப்போ 8,900மோ என்னமோ விற்கிது, 9,900 10க்கு வந்துடும். தயவு செஞ்சு நீங்கள் இப்போ உங்களால் முடிஞ்சது ஒரு 2 கிராமில் தோடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, 4 கிராமில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு பவுன் எடுக்கலாம்னு நினைக்கிறவங்க, உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. தயவு செஞ்சு நீங்கள் கைமாத்தா வாங்கினீங்கன்னா வட்டி கட்டுற மாதிரிலாம் வாங்காதீங்க. கைமாத்தா வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா வாங்கிடுங்க. இல்லையே நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு 2 பவுன் 3 பவுன் அதாவது தேவையில்லாமல் இருக்கிறத உள்ளதாக வச்சுருப்போம் பீரோவில், அதை எடுத்து அடகு வச்சுட்டு பேங்கில் தான் வைக்கணும். மற்றபடி நம்ம வட்டி கடையிலலாம் வச்சிங்கன்னா உங்களால் 3 வட்டி கட்ட முடியாது. பேங்கில் வச்சுட்டு அந்த பணத்துக்கு நீங்கள் காயின் எடுத்தீங்கன்னா திரும்ப அந்த பணத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பேங்கில் 1 இயர்க்குள்ளே கட்டிட்டு, இல்லை 1 இயர்க்குள்ளே வட்டி கட்டினா கூட நம்ம திருப்பி வச்சுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இது வந்து தங்கம் வாங்க தங்கமான நேரங்க. இந்த தங்கமான நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இல்லை விட்டுட்டிங்கன்னா திரும்ப வந்து 10,000க்கு வந்துடும், உங்களால் வாங்க முடியாது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும்பாங்கல்ல, அதே போல் இந்த டைம் வந்து உங்களுக்கு சரியான டைம். அலட்சியப்படுத்த ஐயோ ஏறிடுச்சு, ஐயோ ஏறிடுச்சு, ஏறிக்கிட்டே தாங்க இருக்குது. கிராம் 3 4 5 6 7 8ன்னு பாடு 10க்கு வந்துருச்சு. இப்போ சற்று குறைஞ்சிருக்கு. இந்த நேரம் வந்து சரியான நேரம், வாங்கி பயன்பெறுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.